அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசத்தை பற்றி நம்ம பார்த்துன்னு வரோம். அதில் அஞ்சாவது திவ்ய தேசம் திரு அன்பில் சுந்தரராஜ பெருமாள் கோயில். இது வந்து ஒரு அழகிய கோயிலாகும். இது வந்து திருச்சி மாவட்டத்தில் உள்ள திரு அன்பில் என்ற இடத்துல இருக்குது. இந்த கோயிலில் வந்து பெருமாள் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் சயன கோலத்தில் அருள் பாலிக்கிறார். உற்சவராக வந்து வடிவழகி நம்பினும் பெருமாள் சுந்தரராஜ பெருமாளும் அழைக்கிறார். தாயார் வந்து அழகிய வள்ளி அப்படின்னும் அழைக்கிறாங்க. இங்கே வந்து ஆண்டாள் வந்து அம் ரெண்டு ஆண்டாள் இருக்காங்க இந்த இடத்துல. அமர்ந்த கோலத்துலேயும் நின்ற கோலத்துலேயும் இருக்காங்க. இங்கே ஊர்வசிலாம் வந்து வணங்கினதாக சொல்கிறாங்க. அப்புறம் விமானம்னு பார்த்தீங்கன்னா தாரக விமானம். தலை விருட்சம்னு பார்த்தீங்கன்னா தாழம்பூ. தீர்த்தம் வந்து மண்டுக தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை சோழ மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த கோவிலின் தல வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு காலத்தில் பிரம்மன் வந்து இந்த படைப்பு தொழிலெலாம் நான் தான் செய்கிறேன், அதனால் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு ரொம்ப கர்வமாக அலைகிறாரு. ஏன்னா உலகத்தை நான் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக படைச்சிருக்கேன், அழகெலாம் ரொம்ப மிகுதியாக இருக்குதுன்னு சொல்லி, அதுவும் இல்லாமல் நான் தான் பெரிய அழகு, இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து அவர் வந்து கர்வப்பட்டு எல்லாரையும் மதிக்காமல் சுற்றின்னு இருக்கார். அப்போ வந்து பெருமாள் வந்து சொல்கிறாரு, இது வந்து நல்லது கிடையாது, ஒரு படைக்கும் கடவுளாக இருக்கும்போது இவ்வளோ கர்வம் இருந்தால் அது நல்லது கிடையாதுன்னு சொல்லி பெருமாள் எடுத்து நல்ல விதமாக எடுத்து சொல்கிறாரு. ஆனால் கேட்கறதில்ல, ரொம்பவே கர்வம் பிடிச்சிருக்காரு. அப்போ வந்து பெருமாள் வந்து சபிச்சிடுறாரு, நீ போய் பூலோகத்தில் போகிற அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாரு. பூலோகத்தில் பிறந்ததுக்கப்புறம் பல இடத்துல அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறமா இந்த ஒரு கோவில்கிட்ட வராரு. கோவில்கிட்ட வரும்போது அந்த இடத்துல வந்து ஒரு அழகிய தோற்றமுள்ள ஒரு ஒரு இளைஞன் போயின்ட்டுருக்காரு. அப்போ அப்படி போகும்போது, இவ்வளோ அழகான இளைஞனா, நான் இந்த மாதிரி ஒரு இளைஞனை நான் பார்த்ததே இல்லையே, என்னால் இது மாதிரி படைக்கவே முடியலையே, நான் இது மாதிரி நான் படைச்சது இல்லையேன்னு சொல்லி அவர் நினச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் போய் நீ யார் என்னன்னு விசாரிக்கும் போது பெருமாள் தான் காமிச்சுக்கிறார். ஓ அப்போ தான் வந்து அவருடைய கர்வம்லாம் அடங்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கு பிரம்மாவுக்கு வந்து கர்வம் அடைஞ்சி அவர் வந்து பிரம்மலோகத்தை நல்லபடியாக ஆட்சி பண்ண போயிட்டார். அதுக்கப்புறம் இந்த கோவிலில் வேறு ஒரு ஒரு வரலாறு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாண்டுக மண்டுக தீர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து துர்வாச முனிவர் வந்து தியானம் பண்ணுறாரு. அவருக்கு வந்து என்ன சக்தி இருக்குன்னா, அவர் வந்து தண்ணியிலையும் இருக்கலாம், நெருப்பு, அவர் அதில் தவம் பண்ணுவார். அப்படி தவம் பண்ணும்போது பெருமாள் வந்து தவளை வடிவமாக வந்து அவருக்கு காட்சி கொடுத்ததா ஒரு ஐ இருக்குன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த பெருமாள் கோவிலில் பல வந்து நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து பல பெருமைகள் வாய்ந்த இந்த கோவிலை எல்லாரும் போய் தரிசிக்கணுங்க. ஏன்னா திருச்சி மாவட்டத்தில் பல கோவில் அமைஞ்சிருக்கு. அதில் இதுவும் ஒரு கோவில். இது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அஞ்சாவதாக வர்றதுனால இந்த கோவிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவில் வந்து மங்களாசாசனம் பெற்ற ஒரு கோவில்ன்றதுனால எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். திருச்சிக்கு போனீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்கிறதுனால எல்லாரும் கண்டிப்பாக போயிட்டு இந்த பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. பெருமாளை தரிசி அவரோட அருள் பெறுங்க எல்லாரும். இந்த கோவில் வந்து மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது. ஏன்னா பழைய காலத்து கோவில் எப்பயுமே வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதோட சொல்கிற மாதிரி பெருமாள் பேரே இதில் வந்து அன்பில், அதாவது அன்பு, ரொம்ப அன்பாக இருந்து பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் சுந்தரராஜ பெருமாள், அன்பில் சுந்தரராஜ பெருமாள், எல்லார்கிட்டேயும் பெருமாள் வந்து அன்பாகவும் நடந்துக்கிறதுனால அவருக்கு பேர் அன்பில் சுந்தரராஜ பெருமாள். சுந்தரராஜன், சுந்தரன்னா அழகுன்னு பேர். ஸோ அவர் வந்து இந்த இடத்துல வந்து அழகான ஒரு இளைஞனாக காட்சி கொடுத்தாரு இல்லையா, அதனால் அவருக்கு சுந்தரராஜன் அப்படின்ற பேர் வந்தது. அதனால தான் வந்து பெருமாள்னாலே அழகுன்ற ஒரு இது வந்துடும். ஏன்னா சுந்தரராஜன், சுந்தரராஜன்னாலே உங்களுக்கு சுந்தரம் அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம் இல்லையா, அதனால சுந்தரராஜ பெருமாள் அப்படி இந்த கதைக்குனே அவர் அதுக்காக தான் வந்தார். ஏன்னா பிரம்மா வந்து நான் எல்லாத்தையும் வந்து அழகாக படைச்சிருக்கேன்னு சொல்லி கர்வமாக இருந்தார். அது தப்பு, உன்னை விட எல்லாராலையும் அழகாக படைக்க முடியும்னு தானே அழகான ஒரு ரூபத்தில் வந்ததுனால அவருக்கு சுந்தரராஜ பெருமாள் அப்படின்ற பேரும் வந்தது. எல்லாரும் திருச்சிக்கு போனீங்கன்னா கம்பல்சரி இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அழகான ஒரு கோவில், அமைதியான ஒரு கோவிலும் கூட. ஓம் நமோ நாராயணாய.